ராணவுக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு பெரிய லெங்க்தி டிஸ்கஷன் போயிருக்கும். ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு ஹாஃப் அண்ட் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஸோ மிச்சத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டோரிஸ் சேனல் வச்சுருக்கிறேன். நான் அதோட லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவ் கிட்ட முத்துக்குமரன் சொல்வார், நீ ஃபஸ்ட்டு வீக் அப்படின்னா வந்தவுடனே நீ காணாமல் போயிடுவேன்னு நினச்சோம். அடுத்த வீக் பார்த்தீங்கன்னா நீ வந்துட்டு ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்த, சௌந்தர்யா கூட சண்டைலாம் போட்டேன், அன்ஷிதா கூட சண்டைலாம் போட்டேன். அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கும்போது நீ கொஞ்சம் சட்டிலாக தான் ப்ளே பண்ண. ஸோ இப்படி எவ்ரி வீக் உன்னோட கண்டென்ட் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னுமே நீ வந்து ட்ரை பண்ணினா உன்னால் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து பாய்சனை பாயாசமாக கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வந்துட்டு நீ ஜாக்லின்னு சொல்கிற. ஜாக்லின் வந்து பாய்சனை பாயாசமாக கொடுக்குறவங்க கிடையாது. ஜாக்லின் வந்து பாய்சனை பாய்சனாகவே கொடுக்குறவங்க. அவங்க எதுனாலும் பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க நேரடியாக. எதுக்குமே அவங்களுக்கு பிடிச்சவங்கன்னா மட்டும் தான் கொஞ்சம் பூசுவாங்களே தவிர மற்றபடி யாருனாலுமே அவங்க வந்து டப் டப்புன்னு சொல்லிடுவாங்க. எதுவும் யோசிச்சு பாய்சனை பாயாசமாக கொடுக்குறவங்கன்னா என்னென்னா, அவங்க பாய்சன் தராங்கங்கிறதே நமக்கு வெளியே தெரியாது. பட் உள்ளுக்கு இருந்துட்டு எல்லா டிசிஷனையும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் பாய்சனை பாயாசமாக தரவங்க. அது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வீட்டில் ஆர்ஜே ஆனந்தி அப்படின்னு சொல்கிறாரு. நான் செம்ம ஷாக் ஆகிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எபிசோடு, அதாவது பிக் பாஸ் சீசன் தமிழ் எயிட்டோட ஸ்டார்டிங்கில் ஒரு first two three weeks Soundarya அதை போட்டு உடைக்கிறது வரைக்குமே வந்து ஆர்ஜே ஆனந்தி தான் ஆல்மோஸ்ட் எல்லா டிசிஷனும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. யார் ஸ்வாப் பண்ணணும், யார் இந்த டாஸ்க்குக்கு போகணும் அப்படின்ட்டு எல்லாமே. ஆனால் அது வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு யார், உள்ளே இருந்தவங்களுக்கு யாருக்குமே தெரிய வரல. மஞ்சரி வந்து தான் அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆர்ஜே ஆனந்தி தான் டெசிஷன் எடுக்கிறாங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து வெளியே இருக்கிற நமக்கு தெரியும், ஆனால் உள்ளே இருக்கிற முத்துக்குமரனுக்கு தெரியுங்கிறத நான் உண்மையில நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா ஒரு அசாத்தியமான இன்டெலிஜென்ஸை அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ சூப்பராக அசஸ் பண்ணி வச்சுட்டு தான் அவர் ஆர்ஜே ஆனந்தி கூட பேசிட்டு எல்லாமே இருக்கிறாரு. ஸோ அதை சூப்பராக அவர் சொல்கிறாரு. அண்ட் ஆல்சோ மஞ்சரி கூட தனியாக முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கும்போது, இந்த வீக் யார் எலிமினேட் ஆவான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கேட்டிருப்பாங்க. இப்போ எல்லாரும் பார்த்தியா ஒன்றை விட்டுட்டு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ அதை நோட்டீஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கேட்கும்போது முத்துக்குமரன் ஆமாம் நான் பார்க்குறேன், எல்லாருமே உன் மேலே தான் திருப்புறாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ யார் எலிமினேட் ஆவான்னு கேட்கும்போது நீ எலிமினேட் ஆவ, இல்லைனா ரயான் எலிமினேட் ஆவான். கடவுள் புண்ணியத்துக்கு ராணவ் எலிமினேஷனில் இல்லை, நாமினேஷனில் இல்லை, க இருந்தால் அவனை கண்டிப்பாக காப்பாற்றவே முடியாது, அவன் எலிமினேட் ஆயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பட் ராணவுக்கு கொஞ்சம் வெளியில் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.